எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உடல், உயிர், மனம், அறிவு என்னும் நான்கு அம்சங்களின் பரிசுத்தமே இகவாழ்வுக்குரிய சகல வெற்றிகளையும் வழங்கும். ஆணோ பெண்ணோ இரண்டு முறை உலகில் பிறக்க வேண்டும். இரண்டு முறை மணமுடிக்க வேண்டும். உடனே சின்ன வீடு செட்டப் பண்ண சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். இரண்டு முறை பிறக்க வேண்டும் என்பதன் அர்த்தம், முதல் முறை தன் தாய்க்கு குழந்தையாக பிறக்க வேண்டும். இரண்டாவது முறை ஒரு நல்ல குருநாதரிடம் சிவ தீட்சை பெற்று எல்லாம் வல்ல ஏகம் பரம்பொருளாகிய அம்மை அப்பனின் பிள்ளையாக பிறக்க வேண்டும். அதேபோல் கர்ம வினைகளின்படி நமக்கு வாய்க்கும் கணவன் அல்லது மனைவியுடன் முதல் மண வாழ்க்கையை தொடங்க வேண்டும். நிச்சயம் அந்த வாழ்க்கையில் அலுப்பும் சலிப்பும் தோன்றி மனம் அல்லலாடும் வேளையில் நம் ஆன்மாவானது பரமாத்மாவாகிய எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து ஏங்கும். உடனே ஜபம், தியானம், தவம் என எல்லாம் வல்ல இறைவனை காதலிக்கும் வேலையில் இறங்க வேண்டும். நம் தவம் சித்தியாகும் போது எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் என் உச்சி மண்டையில் சுர்ருங்குது என்பது போல் உச்சந்தலையில் இறங்கும். வாசி கதவு திறக்கும். வானத்தின் தசநாதங்கள் செவியில் கும்மென்று முழங்கும். சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள், மகான்கள் வாழ்த்துடன் ஈசனுடன் இரண்டாவது திருமணம் நிகழும். புருவ மத்தியில் இருந்து தொப்புளை நோக்கி கீழே ஓடிய மூச்சு அப்படியே தலைகீழாய் மாறி உச்சிக்கு மேலே உள்நோக்கி ஓடத் தொடங்கும். அன்று முதல் மனிதர்களாய் பிறந்த நாம் மகான்களாய் மாறுவோம். திருச்சிற்றம்பலம்.